நடக்கிறப்ப அது காலை ஸ்விங் பண்ணி முன்னாடி கொண்டு வரோம்ல, அதுக்கு வந்து முன் தொடை தசை வந்து ஸ்ட்ராங் ஆகணும், பின் தொடை தசை வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அதே டைமில் இந்த லெக் பின்னாடி இருக்குது, இதுக்கு வந்து முன் தொடை தசை வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், பின் தொடை தசை வந்து ஸ்ட்ராங் ஆகணும். அப்படின்னா இந்த ஆக்ஷன்லாம் பண்ண முடியும். சிலருக்கு முன் தொடை தசை வந்து டைட்டாக இருக்கும், அது ஒரு காலில் இருக்கலாம், ரெண்டு காலில் இருக்கலாம். சிலருக்கு பின் தொடை தசை டைட்டாக இருக்கும், அதுவும் ஒரு காலில் இருக்கலாம், இல்லை ரெண்டு காலில் இருக்கலாம். சிலருக்கு முன் தொடை தசை பின் தொடை தசை ரெண்டுமே டைட்டாக இருக்கலாம், அதுவும் அந்த பிரச்சனையும் ஒரு காலில் இருக்கலாம், இல்லாட்டி ரெண்டு காலையும் இருக்கலாம். இப்போ இந்த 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 டைட்னஸ் வருதுல்ல, இந்த தசைகள் இருக்குதுல்ல, அதே டைமில் வந்து தசைகளோட வீக்னஸும் கூட இருக்கும். இந்த மாதிரி தசைகளும் டைட்டாகிறப்போ நம்ம அன்றாட செய்கிற சாதாரண வேலைகள் கூட நமக்கு வந்து கடினமாயிரும். முக்கியமாக நடக்கிறது கூட ரொம்ப சிரமமாயிரும். அப்போ இந்த பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கு நிறைய பயிற்சிகள் இருக்குது. அதே பயிற்சிகளை தான் நம்ம வந்து இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் கூட செய்யறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த தசைகள் வந்து வீக்காக இருக்குல்ல, அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது என்ன எப்படி அப்படிங்கிற நம்ம பார்க்க போகிறதில்ல. இதில் வந்து ஸ்ட்ரெச்சிங் எப்படி பண்ணணும், டைட்னஸ் ஆகாமல் எப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான இந்த front thigh back thigh flexibility exercises கொஞ்சம் பார்க்கலாம். ஹாம்ஸ்ட்ரிங்ஸ்க்கு எப்படி ஸ்ட்ரெச் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம். லையிங் பொசிஷனில் பண்ணலாம். இந்த பொசிஷனில் கம்ஃபர்டபுளாக இருந்தால் இந்த பொசிஷனில் கூட பண்ணலாம். இப்படி உட்காந்துட்டு இப்படி ஒரு காலை முன்னாடி வச்சுட்டு இது இந்த காலை மேலே தூக்கிட்டு முதுகை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்படி போய் அப்புறம் இந்த முன் தொடை குவாட்ரிசெப்ஸ் தசை இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டி நமக்கு வந்து அதில் டெவலப் ஆகணும். அதுக்கு 3 ஸ்ட்ரெச்சஸ் இப்போ பார்க்கலாம். இப்போ சைட் லையிங்கில் ஒரு வேரியேஷன் இப்படி பண்ணுறது. அப்புறம் நின்றுட்டு தேவைப்பட்டால் சப்போர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இப்படி பண்ணலாம். இப்படி பண்ணும்போது இந்த காலை லைட்டாக பெண்ட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா சில பேருக்கு இப்படி போகும், அப்படி போகக்கூடாது. ஸோ இந்த சப்போர்ட் லெக்கை கொஞ்சம் பெண்ட் பண்ணி வச்சுட்டு தென் ஃப்ரண்ட் தை ஸ்ட்ரெச். அடுத்த வேரியேஷன் வந்து ஒரு பில்லோ, இந்த மாதிரி பில்லோ, இந்த மாதிரி பெட்ஷீட் ஏதாவது வச்சுக்கலாம். நீ சப்போர்ட்டுக்கு இப்படி போய் இந்த பொசிஷனில் இது கொஞ்சம் அட்வான்ஸ்ட்.